agananuru padal. பாலை காதலரின் கொடுமை திணை பாலை. துறை தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைவி வற்புறுக்கும் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: நக்கீரர். பாடப்பட்டவர்: தலைவி. உயிர் கலந்து ஒன்றிய தொன்று படு நட்பின் செயிர்த்தீர் நெஞ்சமொடு செறிந்தோர் போல நின் வயின் பிரியலம் யாம் எனப் பொய் வல் உள்ளமொடு புரிவு உனக் கூறி துணிவு கொள்கையர் ஆகி இனியே நோய் மலி வருத்தமொடு நுதல் பசப்பு பூர நாம் அழ துறந்தனர் ஆயினும் தாமே வாய்மொழி நிலைய சேண் விளங்கு நல் இசை வளம் கெழு கோசர் விளங்கு படை நூறி நிலம் குள வெய்ய புலம் பூண் கிள்ளி பூ விரி நெடுங் கழி நாப்பண் வெறும் பெயர் காவிரிப் படப்பைப் பட்டினத் தன்னு செழு நகர் நல் விருந்து அயர்மார் விழு நீதி எளிதினென் எய்துகதில்ல. மழைக்கால் அற்சிரத்து மால் இருள் நீங்கி நீடு அமை நிவந்த நிழல்படு சிலம்பில் கடாஅ யானைக் கவுழ் மருங்கு உறழ் ஆம் ஊர்பு இழிதரு காமர் சென்னி புலி உரி வரி அகல் கடுப்ப கலி சிறந்து நாட்பூ வேங்கை நறு மலர் உதிர மேய்க்கு எழு பெருஞ் சினை ஏரி கணக் கலை கூப்பிழு உகழும் குன்றகச் சிறு நேரிக் தல் பிறங்க ஆர் இடை விளங்கிய சொல் பெயர் தேத்த சுரன் இறந்தோரே. தோழியே! உயிரோடு கலந்தது போன்றதும் பழமையானதுமான நட்பினையும் குற்றமற்ற மனதோடு நெருங்கிப் பழகியவர்கள் போலவும் உன்னிடமிருந்து நாங்கள் பிரியமாட்டோம் என்று பொய்யான மனதோடு ஆசையூட்டும் வார்த்தைகளைக் கூறி உறுதியில்லாத கொள்கையுடையவர்களாக இப்போது நோயினால் அதிகமான வருத்தத்தோடு நெற்றியில் பசலை பட நாம் வருத்தப்படும்படி நம்மை விட்டுப் பிரிந்து சென்றார். ஆனாலும் அவர்கள் புகழ்பெற்ற நல்ல கீர்த்தியையுடைய வளம் நிறைந்த கோசர்களின் சிறந்த படையை அழித்து நாட்டை அபகரிக்க விரும்பிய பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன்களை அணிந்த கிள்ளி பூக்கள் விரிந்த நீண்ட கழியின் நடுவே பெரிய புகழ்பெற்ற காவிரி சூழ்ந்த பட்டினத்தில் நல்ல விருந்தினராகச் சென்று மிகுந்த செல்வத்தை எளிதாகப் பெறுவாராக. மழைக்காலத்தின் குளிரான மாலை நேரத்தில் பெரிய இருள் நீங்கி நீண்ட மூங்கில்கள் உயர்ந்து வளர்ந்த நிழல் பொருந்திய மலைப்பாதையில் மதயானையின் கன்னங்கள் உராய்வதால் அழகிய சென்னியின் பக்கங்களில் வடுக்கள் உண்டாகி புலியின் தோல் போன்று வரிகள் தோன்ற மகிழ்ச்சி பெருகி அன்றைய பூவான வேங்கை மரத்தின் நறுமண மலர்கள் உதிர உயர்ந்த பெரிய கிளையில் ஏறி திரளான கலைமான்கள் ஒன்றையொன்று கூவி விளையாடும் மலைப்பகுதி குறுகிய வழியில் கற்கள் நிறைந்த கடினமான பாதையில் தடையாக இருக்கும் சொல் என்ற பெயருடைய தேசத்தில் உள்ள பாலைவனத்தை கடந்து சென்றாரே.
இந்த பாடல் காதலியை விட்டு பிரிந்து சென்ற தலைவனின் நிலையையும் அவனது பிரிவால் வாடும் காதலியின் மனநிலையையும் விவரிக்கிறது. காதலன் பொய் வாக்குறுதி அளித்துவிட்டு துணிவில்லாமல் பிரிந்து சென்றாலும் அவன் புகழ் நிலைத்து நிற்கிறது. அவன் கோசர்களை வென்று காவிரிப்பட்டினத்தில் விருந்துண்டு மகிழ்கிறான். அதே நேரம் காதலி பிரிவுத்துயரில் வாடுகிறாள். அவன் சென்ற வழியில் மலைகளும் காடுகளும் வேங்கை மரங்களும் சூழ்ந்திருக்கின்றன. பிரிவின் வலியைச் சுமக்கும் காதலியின் மனமும் தலைவனின் புகழும் ஒருங்கே இப்பாடலில் சொல்லப்பட்டுள்ளன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.